வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது பார்த்திபன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து அவதூறு பரப்பிய காங்கிரஸ் கட்சியை உச்சநீதிமன்றம் ஓங்கி அறைந்துள்ளது. குஜராத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. கர்நாடக எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் சர்ச்சை விவகாரத்தில் பிரதமர் மௌனம் காப்பது ஏன்? காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கேள்வி. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்களை பதிவேற்றும் மின்னூட்டத்தை பாதுகாப்பாக வைக்க தேவையான உட்கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே நடந்த கல்குவாரி வெடிவிபத்தில் மூன்று பேர் உயிரிழப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல். நிவாரணம் வழங்கப்படும் என உறுதி. I P L தொடரின் நாற்பத்தி ஒன்பதாவது லீக் போட்டியில் சென்னை அணிக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப் வெற்றி. ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சென்னையை வீழ்த்தியது. I P L தொடரின் ஐம்பதாவது லீக் போட்டியில் ஹைதராபாத் ராஜஸ்தான் அணிகள் போட்டி. ஹைதராபாத்தின் ராஜீவ்காந்தி மைதானத்தில் இன்று இரவு ஏழு முப்பதுக்கு பலப்பரீட்சை. இனி விரிவான செய்திகள். அயோத்தியில் புதிதாக கட்டப்பட்டுள்ள ராமர் கோவிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு முதல் முறையாக சுவாமி தரிசனம் செய்தார். உத்தரப்பிரதேச மாநிலம் அயோத்தியில் உள்ள சர்வதேச விமான நிலையத்தில் வந்திறங்கிய அவரை மாநில ஆளுநர் ஆனந்திபென் பட்டேல் பூங்கொத்து கொடுத்து வரவேற்றார். தொடர்ந்து அயோத்தி ராமர் கோவிலில் எழுந்தருளியுள்ள பாலராமரை திரௌபதி முர்மு தரிசனம் செய்தார். ஹனுமன்காரி, குபேர் டீலா ஆகியவற்றிலும் வழிபாடு செய்த குடியரசுத் தலைவருக்கு பிரசாத தீர்த்தம் வழங்கப்பட்டது. மேலும் புனித சரயு ஆற்றங்கரையில் நடைபெற்ற மங்கள ஆர்த்தி நிகழ்விலும் திரௌபதி முர்மு கலந்து கொண்டார். வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து அவதூறு பரப்பிய காங்கிரஸ் கட்சியை உச்சநீதிமன்றம் ஓங்கி அறைந்துள்ளதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். குஜராத் மாநிலம் சபர்கந்தாவில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், மோடியின் வேலையை பார்த்து காங்கிரஸ் இளவரசருக்கு காய்ச்சல் வந்து விட்டதாகவும், மோடி மூன்றாவது முறையாக ஆட்சிக்கு வந்தால் நாடு பற்றி எரியும் என அவர் பேசத் தொடங்கிவிட்டதாகவும் கூறினார். ஜம்மு காஷ்மீரில் முன்னூற்று எழுபதாவது சட்டப்பிரிவு நீக்கப்பட்டால் நாடு துண்டாக உடைந்து ரத்த ஆறு ஓடும் என்று காங்கிரஸ் தொடர்ந்து கூறி வந்ததாக குற்றம் சாட்டிய பிரதமர், தற்போது மோடியால் தான் அங்கு மூவர்ண கொடி பறப்பதாகவும் கூறினார். முன்னாள் பிரதமர் தேவேகவுடாவின் பேரனும் கர்நாடக எம்பியுமான பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் சர்ச்சை விவகாரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மௌனம் காப்பது ஏன் என ராகுல் காந்தி கேள்வி எழுப்பியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள ராகுல் காந்தி, கர்நாடகாவில் பெண்களுக்கு எதிராக இழைக்கப்பட்டுள்ள கொடூரமான குற்றங்களுக்கு எதிராக பிரதமர் மோடி வழக்கம் போலவே வெட்கக்கேடான மௌனம் காப்பதாக குற்றம் சாட்டியுள்ளார். எல்லாம் தெரிந்திருந்தும் அவருக்கு ஆதரவாக பிரதமர் மோடி பிரச்சாரம் செய்தது ஏன் என்று கேள்வி எழுப்பியுள்ள ராகுல் காந்தி, பெரும் குற்றவாளி மிக எளிதாக நாட்டை விட்டு எப்படி தப்பி ஓடினார் என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
கடந்த பத்து ஆண்டுகளில் உலகின் மிகப்பெரும் பணக்கார கட்சியாக பாஜக மாறியுள்ளது என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். மக்களவைத் தேர்தலை ஒட்டி அஸ்ஸாம் மாநிலம் துப்ரியில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் பேசிய பிரியங்கா காந்தி, கடந்த நாற்பத்தைந்து ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு வேலையில்லா திண்டாட்டம் நிலவுவதாக தெரிவித்தார். விண்ணை முட்டும் அளவுக்கு விலைவாசி உயர்வு, வெள்ளம் வந்தால் உரிய நேரத்தில் இழப்பீடு வழங்கப்படாதது என மக்களின் துயரங்கள் முடிவடையாமல் சென்று கொண்டே இருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியின் நட்சத்திர தொகுதிகளாக இருக்கும் அமேதி மற்றும் ரேபரேலியில் போட்டியிடப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. அந்த தொகுதிகளில் ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் போட்டியிட இருப்பதாக கூறப்பட்ட நிலையில் தற்போது இருவருமே போட்டியிடப் போவதில்லை என முடிவு செய்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடு முழுவதும் தேர்தல் பிரச்சாரத்திற்கு செல்ல வேண்டியிருப்பதால் அதனை காரணம் காட்டி பிரியங்கா போட்டியிட மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. மேலும் வெற்றி வாய்ப்பு குறித்த அச்சத்தாலும் அவர் போட்டியிட மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. திரிணாமுல் காங்கிரஸை விட பாஜகவுக்கு வாக்களிப்பது சிறந்தது என்று காங்கிரஸ் மக்களவை குழு தலைவர் அதிர் ரஞ்சன் சௌத்ரி கூறியிருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேற்கு வங்கம் பெர்ஹம்பூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பேசிய அதிர் ரஞ்சன் சௌத்ரி, திரிணாமுல் காங்கிரஸை விட பாஜகவிற்கு வாக்களிப்பது சிறந்தது என கூறினார். குறிப்பாக மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜிக்கு எதிராக அதிர் ரஞ்சன் சௌத்ரி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். அவருடைய வீடியோக்களை பதிவிட்டு பாஜகவின் நட்சத்திர பேச்சாளர் என்று குறிப்பிட்டு திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியின் மாநிலங்களவை உறுப்பினர் சுஷ்மிதா தேவ் விமர்சித்துள்ளார். விருதுநகர் மாவட்ட தனியார் வெடிபொருள் சேமிப்பு கிடங்கில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் உயிரிழந்த மூன்று பேர் குடும்பங்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்துள்ளார். மீட்பு நடவடிக்கைகளை துரிதமாக மேற்கொள்ள உத்தரவிட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், உயிரிழந்தோரின் வாரிசுகளுக்கு தேர்தல் ஆணையத்தில் அனுமதி பெறப்பட்டவுடன் அரசின் நிவாரண உதவி விரைந்து வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தார். குஜராத் மாநிலம் உருவாக்கப்பட்ட தினம் ஆளுநர் மாளிகையில் கொண்டாடப்பட்டது. தமிழகத்தில் பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் குஜராத்தியர்களை ஆளுநர் ரவி கௌரவித்தார். அப்போது பேசிய ஆளுநர் ரவி, குஜராத்தியர்களால் நாடு பெருமைப்படுகிறது என்று புகழாரம் சூட்டியுள்ளார். குஜராத்தியர் எங்கே வசித்தாலும் அவர்கள் இந்தியா மீது பற்று கொண்டவர்களாக இருப்பதாகவும், கடந்த பத்து ஆண்டுகளில் நாடு பல்வேறு துறைகளில் முன்னேற்றம் அடைந்ததற்கு ஒருவர்தான் காரணம் என்றும் குறிப்பிட்டார். மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகளை ஒப்புகைச் சீட்டுகளுடன் நூறு சதவீதம் எண்ணி சரிபார்க்க உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட பொதுநல வழக்கை உச்சநீதிமன்றம் கடந்த வாரம் தள்ளுபடி செய்தது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்களை பதிவேற்றும் மின்னூட்டத்தை பாதுகாப்பாக வைக்க தேவையான உட்கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும் என்று அனைத்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவிட்டுள்ளது. கச்சத்தீவு விவகாரத்தில் மத்திய பாஜக அரசு அரசியல் செய்வதாக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் கூறியுள்ளார். இலங்கையில் உள்ள பிரபல ஊடகத்திற்கு பேட்டியளித்த அவர், மாநில அரசுகளின் உரிமைகளை சட்டத்திற்கு புறம்பாக மத்திய பாஜக அரசு பறித்து வருகிறது என்றும் அவர் கூறினார். இந்தியா இலங்கை இடையே மேம்பாலம் கட்ட அனைத்து சாத்தியக்கூறுகளும் உள்ளது என்றும், இது இரு நாட்டு அரசுகளின் கையில்தான் உள்ளது என்றும் கூறினார். நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை திசை திருப்பவே கச்சத்தீவு விவகாரத்தை பாஜக அரசு கையில் எடுத்தது என்றும் அவர் கூறினார்.
கொடைக்கானலில் உள்ள நட்சத்திர வடிவ ஏரியில் முதல்வர் மனைவி துர்கா ஸ்டாலின் சிக்காரா அலங்கார படகில் சவாரி செய்தார். கொடைக்கானலுக்கு குடும்பத்தினருடன் வருகை தந்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பாம்பார்புரம் பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கியுள்ளார். இந்நிலையில் நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள நட்சத்திர வடிவ ஏரிக்கு வந்த துர்கா ஸ்டாலின் நகராட்சி படகு குழாமில் பாதுகாப்பு உபகரணங்கள் அணிந்து சிக்காரா அலங்கார படகில் படகு சவாரி செய்தார். கோவிஷீல்டு கரோனா தடுப்பூசியால் ஏற்பட்டுள்ள பக்க விளைவுகளை மருத்துவ நிபுணர் குழுவை அமைத்து ஆராயக் கோரியும் கடுமையாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கக் கோரியும் உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வழக்கறிஞர் விஷால் திவாரி தாக்கல் செய்த பொதுநல மனுவில் இந்தியாவில் நூற்று எழுபத்தைந்து கோடி கோவிஷீல்டு தடுப்பூசிகள் செலுத்தப்பட்டுள்ள நிலையில் நாட்டு மக்களின் சுகாதாரத்தை கருத்தில் கொண்டு உச்சநீதிமன்ற முன்னாள் நீதிபதி தலைமையில் எய்ம்ஸ் மருத்துவர்கள் அடங்கிய நிபுணர் குழுவை அமைத்து பக்க விளைவுகளை ஆராய உத்தரவிட வேண்டும் என்றும் அந்த மனுவில் குறிப்பிட்டுள்ளார். பாலிவுட் நடிகர் சல்மான்கான் வீட்டில் துப்பாக்கிச்சூடு நடத்திய சம்பவத்தில் கைதான நபர் சிறையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் குஜராத் மாநிலம் பூஜ் பகுதியில் பதுங்கியிருந்த விக்கி குப்தா, சாகர் பால் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்தனர். மேலும் அவர்களுக்கு ஆயுதங்களை சப்ளை செய்ததாக சோனுகுமார், பிஷ்னோய், அனுஜ் தபன் ஆகியோரையும் கைது செய்தனர். இந்த நிலையில் விசாரணை காவலில் இருந்த கைதி அனுஜ் தபன் கழிவறையில் பெட்ஷீட்டை பயன்படுத்தி தூக்கிட்டு தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அதனை பார்த்த போலீசார் அவரை உடனடியாக மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்த நிலையில் அங்கு அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். வாகன நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் ஒட்டினால் இன்று முதல் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அதுகுறித்து சென்னை போக்குவரத்து காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. தனியார் வாகன நம்பர் பிளேட்டுகளில் ஊடகம், வழக்கறிஞர், மருத்துவர், காவல்துறை, நீதித்துறை என ஸ்டிக்கர்கள் ஒட்டினால் மே இரண்டாம் தேதி முதல் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சென்னை போக்குவரத்து காவல்துறை எச்சரிக்கை விடுத்தது. மீறினால் மோட்டார் வாகன சட்டப்படி வழக்கு பதிவு செய்யப்பட்டு அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டது. ஆபாச வீடியோ விவகாரத்தில் சிக்கியுள்ள மதச்சார்பற்ற ஜனதாதள எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவை இந்தியா அழைத்து வர நடவடிக்கை எடுக்குமாறு பிரதமர் நரேந்திர மோடிக்கு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கடிதம் எழுதியுள்ளார். வாக்குப்பதிவு முடிந்ததும் பிரஜ்வல் ரேவண்ணா ஜெர்மனிக்கு புறப்பட்டுச் சென்றார். அதன் பிறகு ஆபாச வீடியோக்கள் வெளியானது தொடர்பாக எஸ் ஐ டி குழு விசாரணை நடத்தி வரும் நிலையில் வெளிநாடு தப்பிச் சென்றுள்ள பிரஜ்வல் ரேவண்ணாவை இந்தியா அழைத்து வர தேவையான நடவடிக்கையை மத்திய அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு சித்தராமையா கடிதம் எழுதியுள்ளார். இந்நிலையில் தான் ஊரில் இல்லை என்பதால் எஸ் ஐ டி விசாரணைக்கு ஆஜராக ஏழு நாட்கள் அவகாசம் அளிக்க வேண்டும் என்று விசாரணைக் குழுவுக்கு பிரஜ்வல் ரேவண்ணா கடிதம் அனுப்பியுள்ளார். தேர்தல் நடத்தை விதிகளை மீறியதாக தெலங்கானா முன்னாள் முதல்வரும் பி ஆர் எஸ் கட்சித் தலைவருமான சந்திரசேகர ராவ் நாற்பத்தி எட்டு மணி நேரம் பிரச்சாரம் செய்ய தேர்தல் ஆணையம் தடை விதித்தது. கடந்த மாதம் ஐந்தாம் தேதி சிர்சிலா பகுதியில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் பேசிய சந்திரசேகர ராவ் காங்கிரஸ் தலைவர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து தெரிவித்திருந்தார். இந்த பேச்சுக்கு கண்டனம் எழுந்த நிலையில் தெலங்கானா காங்கிரஸ் தலைவர் நிரஞ்சன் தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் விசாரணை நடத்திய தேர்தல் ஆணையம் சந்திரசேகர ராவ் பிரச்சாரம் செய்ய தடை விதித்துள்ளது.
ஏப்ரல் மாதத்தில் இரண்டு லட்சம் கோடிக்கும் அதிகமாக ஜிஎஸ்டி வரி வசூல் செய்யப்பட்டதாக மத்திய நிதியமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மாத மொத்த ஜிஎஸ்டி வரியாக இரண்டு லட்சத்து பத்தாயிரம் கோடி ரூபாய் வசூலாகி இருப்பதாகவும் இது புதிய உச்சம் என்றும் மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. மொத்த ஜிஎஸ்டி வரி வருவாய் கடந்த ஆண்டை காட்டிலும் பனிரெண்டு புள்ளி நான்கு சதவீதம் வளர்ச்சி கண்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நிகர வரி வருவாய் பதினேழு புள்ளி ஒரு சதவீதம் அதிகரித்து ஒரு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரம் கோடி ரூபாயாக உள்ளதாகவும் மத்திய நிதியமைச்சகம் கூறியுள்ளது. தமிழ் திரைப்பட பின்னணி பாடகி உமாரமணன் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது அறுபத்து ஒன்பது. தமிழில் வெளியான நிழல்கள் திரைப்படத்தில் இளையராஜா இசையமைத்த பூங்கதவே தாழ்த்திறவாய் என்ற பாடல் மூலம் தமிழ் இசை ரசிகர்களின் மனதில் அழுத்தமாக பதிந்தவர் உமாரமணன். எம் எஸ் we, Ilaiyaraaja, Vidyasagar உள்ளிட்ட இசையமைப்பாளர்களுடன் பணியாற்றியுள்ளார். விஜயின் திருப்பாச்சி படத்தில் கண்ணும் கண்ணும் தான் கலந்தாச்சு பாடலை பாடியிருந்தார் உமாரமணன். இந்நிலையில் சென்னை அடையாறில் வசித்து வந்த உமாரமணன் உடல்நலக்குறைவால் காலமானார். போதைப்பொருள் கடத்தல் வழக்கில் ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட ஐந்து பேரிடம் திகார் சிறைக்கு சென்று வாக்குமூலம் பதிவு செய்ய அமலாக்கத்துறைக்கு டெல்லி சிறப்பு நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இதனிடையே திகார் சிறையில் உள்ள ஐந்து பேரிடம் விசாரணை நடத்த அமலாக்கத்துறை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த மனுவை விசாரித்த டெல்லி சிறப்பு நீதிமன்றம் ஜாஃபர் சாதிக் உள்ளிட்ட ஐந்து பேரிடம் மூன்று நாட்கள் திகார் சிறைக்கு சென்று வாக்குமூலம் பதிவு செய்ய அமலாக்கத்துறைக்கு அனுமதி வழங்கி உத்தரவிட்டது. சென்னையில் I P L சூதாட்ட மோசடியில் உடந்தையாக இருந்ததாக காவலர் ஒருவர் தற்காலிக பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார். சென்னை பூக்கடை சவுகார்பேட்டை பகுதியில் I P L cricket சூதாட்டம் நடப்பதாக கிடைத்த தகவலை அடுத்து போலீசார் அதிரடி சோதனை நடத்தி ஆறு பேரை கைது செய்தனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் யானைகவுனி காவல் நிலையத்தில் காவலராக பணியாற்றி வரும் காமேஷ் என்பவர் மோசடிக்கு உடந்தையாக இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. நடிகர் ராகவா லாரன்ஸ் தொடங்கியுள்ள சேவையே கடவுள் அறக்கட்டளை சார்பில் சமூக சேவை தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவில் முன்னணி நடிகர் S J Suryah, chef Vinod, Aranthangi Nisha மற்றும் ராகவா லாரன்ஸின் தாய் கண்மணி ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் மாற்றம் என்ற பெயரில் பொதுமக்களுக்கு பல்வேறு சேவைகள் வழங்கப்பட்டது. குறிப்பாக அறந்தாங்கி, விழுப்புரம் பகுதியைச் சேர்ந்த விவசாயிகளுக்கு இரண்டு டிராக்டர்கள் வழங்கப்பட்டன. இந்த அமைப்புடன் நடிகர் பாலா உட்பட மேலும் பலர் இணைய உள்ளதாக லாரன்ஸ் தெரிவித்தார். பீஸ்ட், ஜெயிலர் திரைப்படங்களின் இயக்குநர் நெல்சன் திலீப்குமார் புதிய தயாரிப்பு நிறுவனத்தை தொடங்கியுள்ளதாக அறிவித்துள்ளார். பிலிமன் பிக்சர்ஸ் என்று பெயரிடப்பட்டுள்ள அந்த நிறுவனத்தில் அனைத்து ரசிகர்களையும் ஈர்க்கும் வண்ணம் தரமான படங்கள் தயாரிக்க திட்டமிட்டுள்ளதாகவும் நெல்சன் தெரிவித்துள்ளார். மேலும் தனது நிறுவனம் தயாரிக்கும் முதல் படம் குறித்த அறிவிப்பு மே மூன்றாம் தேதி வெளியாகும் என்றும் நெல்சன் திலீப்குமார் அறிவித்துள்ளார். தேசிய சீனியர் மகளிர் கால்பந்து தொடரின் முதல் போட்டியை தமிழ்நாடு மகளிர் அணி வெற்றியுடன் தொடங்கியுள்ளது. இருபத்தி எட்டாவது தேசிய சீனியர் மகளிர் கால்பந்து சாம்பியன்ஷிப் தொடர் கொல்கத்தாவில் தொடங்கியது. முதல் போட்டியில் டெல்லியை எதிர்கொண்ட தமிழ்நாடு மகளிர் அணி மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் டெல்லியை வீழ்த்தியது. தமிழக வீராங்கனை கார்த்திகா இரண்டு கோல்களையும் சந்தியா ஒரு கோலும் அடித்து வெற்றிக்கு வித்திட்டனர். தமிழக மகளிர் அணி தங்களது அடுத்த போட்டியில் மேற்குவங்க அணியை வரும் மூன்றாம் தேதி எதிர்கொள்கின்றனர்.
டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டதில் சிறந்த வேகப்பந்து வீச்சாளரும் தொடர்ந்து சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தி வரும் நடராஜனின் பெயர் இடம்பெறாதது வருத்தமளிப்பதாக நடிகர் சரத்குமார் தெரிவித்துள்ளார். வாய்ப்பு இருப்பின் நடராஜனை தேர்வு செய்ய தேர்வுக்குழுவினர் மறுபரிசீலனை செய்யலாம் என்றும் எக்ஸ் தள பதிவில் சரத்குமார் வலியுறுத்தியுள்ளார். I P L போட்டியில் பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் சென்னை அணி தோல்வியை தழுவியது. சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற போட்டியில் டாஸ் வென்ற பஞ்சாப் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதையடுத்து முதலில் பேட்டிங் செய்த சென்னை அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட்டுகள் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி இரண்டு ரன்கள் குவித்தது. பின்னர் நூற்று அறுபத்து மூன்று ரன்கள் என்ற இலக்கை நோக்கி களமிறங்கிய பஞ்சாப் அணி பதினேழு புள்ளி ஐந்து ஓவர்களில் பஞ்சாப் அணி இலக்கை எட்டி ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. I P L புள்ளிப்பட்டியலில் பதினாறு புள்ளிகளுடன் ராஜஸ்தான் அணி தொடர்ந்து முதலிடத்தில் நீடிக்கிறது. தலா பனிரெண்டு புள்ளிகளுடன் முறையே கொல்கத்தா, லக்னோ அணிகள் அடுத்தடுத்த இடங்களை பிடித்துள்ளன. நேற்றைய போட்டியில் தோல்வியடைந்தாலும் ரன்ரேட் அடிப்படையில் பத்து புள்ளிகளுடன் சென்னை அணி நான்காவது இடத்தில் நீடிக்கும் நிலையில் ஹைதராபாத் அணி ஐந்தாவது இடத்தில் தொடர்கிறது. டெல்லி அணி ஆறாவது இடத்திலும் உள்ள நிலையில் நேற்றைய வெற்றி மூலம் பஞ்சாப் அணி ஏழாவது இடத்தை பிடித்த நிலையில் குஜராத் அணி எட்டாவது இடத்திலும், மும்பை அணி ஒன்பதாவது இடத்திலும், பெங்களூரு அணி பத்தாவது இடத்திலும் உள்ளன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வாக்குப்பதிவு இயந்திரம் குறித்து அவதூறு பரப்பிய காங்கிரஸ் கட்சியை உச்சநீதிமன்றம் ஓங்கி அறைந்துள்ளது. குஜராத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. கர்நாடக எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவின் பாலியல் சர்ச்சை விவகாரத்தில் பிரதமர் மௌனம் காப்பது ஏன்? காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி கேள்வி. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களில் சின்னங்களை பதிவேற்றும் மின்னூட்டத்தை பாதுகாப்பாக வைக்க தேவையான உட்கட்டமைப்புகளை உருவாக்க வேண்டும். மாநில தலைமை தேர்தல் அதிகாரிகளுக்கும் இந்திய தேர்தல் ஆணையம் உத்தரவு. விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே நடந்த கல்குவாரி வெடிவிபத்தில் மூன்று பேர் உயிரிழப்பு. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல். நிவாரணம் வழங்கப்படும் என உறுதி. I P L தொடரின் நாற்பத்தி ஒன்பதாவது லீக் போட்டியில் சென்னை அணிக்கு எதிரான போட்டியில் பஞ்சாப் வெற்றி. ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் சென்னையை வீழ்த்தியது. I P L தொடரின் ஐம்பதாவது லீக் போட்டியில் ஹைதராபாத் ராஜஸ்தான் அணிகள் போட்டி. ஹைதராபாத்தின் ராஜீவ்காந்தி மைதானத்தில் இன்று இரவு ஏழு முப்பதுக்கு பலப்பரீட்சை. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.